ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் 360 Tamil இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற video best health insurance policy for senior citizen 2025. அதாவது senior citizen 65 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு பெஸ்ட் ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து இந்த இயரில் வந்து எந்தெந்த கம்பெனி பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு மருத்துவ காப்பீடு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து ICICI elevate, அதே மாதிரி டாடா மெடிக்கேரில் செலக்ட், அடுத்து நிவாவால reassure 2.0 titanium variant எடுக்கிறோம். இது எதுக்காக செலக்ட் பண்ணியிருக்கோன்னா, இன்சுலின் இருந்தால் கூட இந்த பாலிசி வந்து எடுத்துக்க முடியும். அதே மாதிரி மணிப்பால் சிக்னால் வந்து பிரைம் சீனியர் எலைட் அப்படிங்கிற பிளானை வந்து எடுத்துக்கிறோம். இதுவுமே வந்து இன்சுலின் பேஷண்ட் கூட நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் கேட்கலாம், ஏன் இது இந்த வீடியோவில் வந்து ஸ்டார் ஹெல்த்துடைய பாலிசி இல்லை அப்படின்னு சொல்லி. பொதுவாகவே வந்து ஸ்டார் ஹெல்த் வந்து 65 வயசு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா Day1 coverage வந்து ப்ரெஷர் சுகருக்குலாம் அவங்க தரது கிடையாது. பொதுவாக வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து ப்ரெஷர் சுகர்லாம் வந்து நார்மல் ஆகிடுச்சு, நிறையா பேருக்கு வந்து இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் Day1 coverage இல்லை அப்படின்னா 3 இயர்ஸ் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் ஒருவேளை வந்து உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து ப்ரெஷர் சுகர் இல்லாமல் ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் ஸ்டார் ஹெல்த்தோட பிளானை கூட நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஸ்டார் ஹெல்த்துக்குன்னே தனியாக நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்த்து கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பாலிசி எடுக்க வயது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ICICI பொறுத்த வரைக்கும் 125 வயசு வரைக்கும் கூட எடுத்துக்க முடியும். அடுத்து நிவா உப்பாவும் பார்த்தீங்கன்னா 100 வயசு வரைக்கும் எடுத்துக்கலாம். மெடிக்கேர் செலக்டில் எந்த ஏஜ்னு கொடுக்கவே இல்லை. ஸோ எந்த ஏஜ் வேணாலும் எடுத்துக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு மணிப்பால் பிரைம் சீனியர் எலைட்டை பொறுத்த வரைக்கும் 56 வயசுலேருந்து அதிகபட்சம் 75 வயசு உள்ளவங்க இந்த பிளானை வந்து எடுத்துக்க முடியும். எல்லா பாலிசியுமே வந்து தனிநபராகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் சேர்ந்து கூட எடுத்துக்க முடியும். அடுத்து காப்பீடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஐசிஐசியில் வந்து அன்லிமிட்டெட் கவரேஜ் வரைக்கும் தராங்க. உங்களுக்கு நிவாபா வந்து அதிகபட்சம் 1 கோடி தராங்க. டாடா மெடிக்கேர் செலக்டை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் 3 கோடி வரைக்கும் கவரேஜ் எடுத்துக்க முடியும். மணிப்பாலில் அதிகபட்சம் 50 லட்ச ரூபா வரைக்கும் எடுத்துக்கலாம். அடுத்து ரூம் ரெண்ட் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ICICI எலிவேட்டில் வந்து சிங்கிள் ப்ரைவேட் ஏசி ரூம் வந்து டிஃபால்ட்டாக இருக்கும். நீங்கள் 10 லட்ச ரூபாய்க்கு மேலே பாலிசி எடுக்கிறீங்க அப்படின்னா எனி ரூம் கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், ரைடரை செலக்ட் பண்ணி. அடுத்து நிவாவுபாவில் வந்து எனி ரூம் டிஃபால்ட்டாக கொடுத்துட்றாங்க. டாடா மெடிக்கேர் செலக்டில் வந்து சிங்கிள் ஏசி ரூமு, மணிப்பாலில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஏசி ரூம் வந்து இந்த பாலிசியில் வரும். எனி ரூமாக வந்து நம்ம எடுத்துக்க முடியும் ரைடர் மூலமாக. வீடியோ தொடர்ந்து பார்க்குற மாதிரி உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய வீடியோ வந்து தொடர்ந்து நோட்டீஸ் பண்ணால் பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்து ப்ரீ அண்ட் போஸ்ட் ஹாஸ்பிட்டலேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ICICI elevate, அதே மாதிரி நிவா உப்பாவில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 180 நாள் வரைக்கும் கவரேஜ் தராங்க. அடுத்து நோ கிளைம் போனஸை பொறுத்த வரைக்கும் ஐசிஐசியில் வந்து 20% கிளைம் பண்ணாலும் பண்ணலனாலும் 20% கிடச்சிரும். அதிகபட்சம் 100% வரைக்கும் உயரும். உங்களுக்கு அதிகமாக போனஸ் வேணும் அப்படின்னா அன்லிமிட்டெட் போனஸ் அப்படி, அதாவது பவர் பூஸ்டர் அப்படின்னு ஒரு ரைடர் இருக்குது. அதை எடுத்துட்டிங்கன்னா அன்லிமிட்டடாக போனஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் 100% போனஸ் வந்து கிடைக்கும். நிவா உப்பாவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் 100%, அதாவது நீங்கள் கிளைம் பண்ணல அப்படின்னா 100% கிடைக்கும். கிளைம் பண்ணால் கூட எவ்வளோ தொகை கிளைம் பண்ணீங்களோ மீதி உள்ள அமௌண்ட் வந்து அடுத்த வருஷம் வந்து கேரி ஃபார்வேர்டு வந்து ஆகிட்டு இருக்கும். இது வந்து அதிகபட்சம் வந்து 1000%, அதாவது 10 மடங்கு வரைக்கும் உயரும். மெடிக்கேர் செலக்டை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் வந்து 100% தான். அதே மாதிரி ரைடர் மூலமாக அதிகபட்சம் 500% வரைக்கும் போனஸ் வந்து எடுத்துக்க முடியும். மணிப்பால் சிக்னாவில் வந்து அதிகபட்சம் 100% வரைக்கும் உயரும். உறுப்பு தான நன்கொடையாளர் செலவு, ஆர்கான் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஒருத்தர் உடம்புலேருந்து ஆர்கான் எடுக்கும்போது அதுக்கு உண்டான செலவு இருக்கு இல்லையா, அந்த செலவுக்கான கவரேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ICICI elevate, அதே மாதிரி மற்ற கம்பெனி எல்லாமே வந்து காப்பீடு தொகை வரைக்கும் கிளைம் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ரீஸ்டோர் பெனிஃபிட். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10 லட்ச ரூபா பாலிசி எடுத்திருக்கோம். 10 லட்ச ரூபாய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா கூட மறுபடியும் ஒரு 10 லட்ச ரூபா வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். அதுதான் வந்து ரீஸ்டோர் பெனிஃபிட்டு. அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லா கம்பெனியுமே வந்து அன்லிமிட்டட் ரீஸ்டோர் வந்து தராங்க. அப்படின்னா ஒரு தடவை இப்போ 10 லட்ச ரூபா பாலிசி 2 லட்ச ரூபா ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கூட மறுபடியும் நெக்ஸ்ட் டைம் வந்து 10 லட்ச ரூபா வந்து நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும். முன்பே இருக்கும் நோய்கள் பிஇடி அப்படிம்போம். உதாரணத்துக்கு ப்ரெஷரு, சுகரு, கொலஸ்ட்ராலு, அதே மாதிரி முன்னாடியே ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இது எல்லாமே முன்பே இருக்கும் நோய்கள் தான். இதுக்கான வெயிட்டிங் பீரியடை பொறுத்த வரைக்கும் ஐசிஐசியில் 36 மாதம் வெயிட்டிங் பீரியடு. ஆனால் ஜம்ப் ஸ்டார்ட் அப்படிங்கிற ரைடரை எடுத்துட்டோம் அப்படின்னா டயபெட்டிக்கு, ப்ரெஷரு, ஆஸ்துமா, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் வந்து 31 நாள்லேருந்தே கவரேஜ் வந்து பெற்றுக்க முடியும். நிவாவுப்பாலையும் 36 மாதம் வெயிட்டிங் பீரியடு. ஆனால் ப்ரெஷரு, சுகருக்கு மட்டும் ரைடர் மூலமாக 31 நாளே கவரேஜ் வந்து பெற்றுக்க முடியும். டாடா மெடிக்கேரு, அதே மாதிரி உங்களுக்கு வந்து மணிப்பால் பிரைம் சீனியர் எலைட் இதுலேயுமே வந்து பிஇடிக்கு வந்து வெயிட்டிங் பீரியட் வந்து கம்மி பண்ணிக்கிறதுக்கு ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. டாட்டாவில் வந்து ஏபிசிடி ஆஸ்துமா, ப்ரெஷரு, சுகர், கொலஸ்ட்ராலுக்கு மட்டும் வெயிட்டிங் பீரியட் வந்து கம்மி பண்ணிக்க முடியும். மணிப்பாலை பொறுத்த வரைக்கும் எந்த பீரியட்னாலும் வெயிட்டிங் பீரியட் வந்து 91 நாளுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஃபீச்சர்ஸாக இருக்குது.
அடுத்து ஸ்பெசிஃபிக் சர்ஜரி, குறிப்பிட்ட அறுவை சிகிச்சைக்கான வெயிட்டிங் பீரியடு. உதாரணத்துக்கு kidney stone, gall bladder stone, ENT, cataract, piles, ulcer, hernia, varicosis, joint replacement, uterus removal, organ transplantation, இந்த சர்ஜரிலாம் வந்து நார்மலாக வந்து வெயிட்டிங் பீரியட் வரும். ஸோ அதுக்கான வெயிட்டிங் பீரியட் தான் பார்க்க போகிறோம். ஐசிஐசிஐ பொறுத்த வரைக்கும் 2 வருஷம் வெயிட்டிங் பீரியட் தான். ஆனால் கூடுதல் ப்ரீமியம் கட்டி ஒரு வருஷமாக கம்மி பண்ணிக்க முடியும். மற்ற கம்பெனியில் வந்து 2 வருஷம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து உடல் பருமன், பேரியாட்ரிக் சர்ஜரியை பொறுத்த வரைக்கும் ஐசிஐசியில் இதுக்கான கவரேஜ் வந்து இருக்குது. அதே மாதிரி கண்புரை சிகிச்சைக்கான வரம்பு அப்படின்னு பார்க்கும்போது எந்த பிளானுமே வந்து லிமிட் வந்து கொடுக்கல. அடுத்து ஹெல்த் செக்கப். ஹெல்த் செக்கப் பொறுத்த வரைக்கும் ஐசிஐசியில் அதிகபட்சம் 5000 வரைக்கும் நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும். நிவாபாவில் குறிப்பிட்ட டெஸ்ட்டு பண்ணிக்கலாம். டாட்டாலையும் குறிப்பிட்ட டெஸ்ட்டு. மணிப்பாலில் வந்து அதிகபட்சம் 5000 வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ எல்லா இன்சூரன்ஸ் கம்பெனியுமே வந்து கேஷ்லெஸ் தான் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் அவங்க கொடுக்குற அந்த கேஷ்லெஸ் நியர்பை ஹாஸ்பிட்டலில் இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் ஹெல்த் செக்கப் ரைடர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஆம்புலன்ஸ் வசதியை பொறுத்த வரைக்கும் எல்லா பிளானுமே வந்து ஆக்சுவல் அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. யாருமே வந்து லிமிட் வந்து கொடுக்கல. அடுத்து ஆகாய ஆம்புலன்ஸை பொறுத்த வரைக்கும் ஐசிஐசியில் வந்து ரைடர் மூலமாக தான் இந்த பெனிஃபிட் வந்து பெற்றுக்க முடியும். காப்பீட்டு தொகை வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். நிவாவுக்குள்ள அதிகபட்சம் ஒரு முறை வந்து 2 லட்சம் கிளைம் பண்ணிக்கலாம். டாடா மெடிக்கல்லையும் வந்து இதுக்கான கவரேஜ் இருக்குது. மணிப்பால் வந்து அதிகபட்சம் 10 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும். அடுத்து ஆயுஷ் ட்ரீட்மெண்ட், சித்தா, யுனானி, ஆயுர்வேதம் அது சம்மந்தமான ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து காப்பீடு தொகை வரைக்கும் நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்து கோ பேமெண்ட். ஒரு வேளை வந்து 60 வயசுக்கு மேலே பாலிசி எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு சில கம்பெனி வந்து கோ பேமெண்ட் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம பார்த்துட்டு இருக்க 4 கம்பெனியுமே வந்து கோ பேமெண்ட் இல்லாமல் தான் பாலிசி வந்து தராங்க. மணிப்பாலில் வந்து கோ பேமெண்ட் வந்து 20% இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து 0% அப்படிங்கிற ஒரு ரைடரை ஆட் பண்ணி கோ பேமெண்ட் வந்து ரிமூவ் பண்ணிக்க முடியும். அடுத்து மாடர்ன் ட்ரீட்மெண்ட், அதாவது அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். கீமோதெரப்பி, ரோபோட்டிக் சர்ஜரி இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து எல்லா பாலிசியுமே வந்து காப்பீட்டு தொகை வரைக்கும் கிளைம் பண்ணிக்க முடியும். அடுத்து நான் மெடிக்கல் ஐட்டம்ஸ். நான் மெடிக்கல் ஐட்டம்ஸ் அப்படின்னா க்ளவுஸ், மாஸ்க், சானிடைசர் அதுக்கான கவரேஜை பொறுத்த வரைக்கும் எல்லா பிளானுமே வந்து ரைடர் இருக்குது. ரைடர் மூலமாக நம்ம வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். அடுத்து டொமிசிலரி ஹாஸ்பிட்டலேஷன், தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஹாஸ்பிட்டலில் பெட் இல்லை, இல்லைனா ஹாஸ்பிட்டல் போகிற அளவுக்கு பேஷண்ட்டோட ஹெல்த் வந்து இல்லை அப்படின்னா வீட்டிலேருந்தே ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். அதுக்கான கவரேஜ் வந்து எல்லா பிளான்லையுமே வந்து இருக்குது.
அடுத்து ஹோம் கேர் ட்ரீட்மெண்ட். ஐசிஐசிஐ பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு சர்ஜரி முடிஞ்சிருக்கு அப்படின்னா, சர்ஜரி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் டெஸ்ட் எடுக்கும்போது நர்சிங் அசிஸ்டன்ட் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கான கிளைம் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து ரைடர் மூலமாக அந்த பெனிஃபிட் வந்து பெற்றுக்க முடியும். மற்ற பிளானில் வந்து ஹோம் கேர் ட்ரீட்மெண்ட் அது ரிலேட்டடான ட்ரீட்மெண்ட் கவரேஜ் வந்து கிடையாது. ஹாஸ்பிட்டல் கேஷ் பெனிஃபிட், அதாவது ட்ரீட்மெண்ட் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து கேஷாக வந்து அமௌண்ட் தருவாங்களா அப்படிங்கிறது தான். இது வந்து 10 நாள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா 20,000 ரூபா வந்து கிளைம் பண்ணிக்கலாம் ஐசிஐசியில். அதே மாதிரி குழந்தைங்க தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னா அப்போவும் வந்து குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். நிவாவில் வந்து உங்களுக்கு நாள் ஒன்றுக்கு அதிகபட்சம் 4000 வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். டாடா medicare செலக்டை பொறுத்த வரைக்கும் ஷேரிங் ரூமில் தங்கினா மட்டும் அதிகபட்சம் வந்து 1500 வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். மணிப்பாலில் வந்து ஹாஸ்பிட்டல் கேஷ் பெனிஃபிட் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அடுத்து கூடுதல் பலன், எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் வந்து எந்தெந்த பாலிசியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஐசிஐசிஐ பொறுத்த வரைக்கும் ஒரு முறை வந்து எவ்வளோ தொகை வேணாலும் கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்து இன்ஃப்ளேஷன் ப்ரொடக்டர், பணவீக்கம் தகுந்த மாதிரி பாலிசி காப்பீடு தொகை வந்து உயரும். அடுத்து காம்பன்சேட் விசிட், வெளியூரில் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி ஒரு நிலமை வருதுன்னா வீட்டிலேருந்து ஒருத்தர் போகிறதுக்கு உண்டான பயண செலவு கவரேஜ். அடுத்து durable medical equipment, wheel chair, ventilator அதுக்கான கவரேஜ். அடுத்து பர்சனல் ஆக்சிடென்ட் கவர், விபத்து ஏற்பட்டு அவர் இறந்துட்டார் அப்படின்னா காப்பீடு தொகை வரைக்கும் அமௌண்ட் வந்து கொடுத்துருவாங்க. அடுத்து கிரிட்டிக்கல் இல்னஸ், சேம் அதே தான். அதாவது விபத்து காப்பீடில் விபத்து மூலமாக அவர் இறக்கணும். கிரிட்டிக்கல் இல்னஸை பொறுத்த வரைக்கும் அவர் வேறு இறக்கணும்னு அவசியம் கிடையாது. அவருக்கு வந்து ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸ், உதாரணத்துக்கு ஒரு கேன்சர் வந்துருச்சு அப்படின்னா காப்பீடு தொகை அமௌண்ட்டை வந்து இம்மிடியட்டாக கொடுத்துருவாங்க. ட்ரீட்மெண்ட்டும் வந்து அதையும் நம்ம வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்து அவுட் பேஷண்ட்டுக்கான கவரேஜ். அடுத்து உலகம் ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கான வேர்ல்டு வைட் கவரேஜ். அடுத்து என்ஆர்ஐ அட்வான்டேஜ், என்ஆர்ஐ இருக்கவங்க இந்த பாலிசி எடுக்கிறாங்கன்னா ப்ரீமியம் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. அடுத்து Niva Bupa reassure 2.0 பொறுத்த வரைக்கும் விபத்து காப்பீடு ஆப்ஷனல் டிடக்ஷன் மூலமாக ப்ரீமியத்தை வந்து கம்மி பண்ணிக்க முடியும். உதாரணத்துக்கு வந்து 10 லட்ச ரூபா பாலிசி 50,000க்கு மேலே மட்டும் கிளைம் வந்துச்சுன்னா எனக்கு கொடுங்க அப்படின்னு நீங்கள் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா 50,000 வரைக்கும் கையிலேருந்து போட்டுக்குவீங்க. அதுக்கு மேலே வர அமௌண்ட் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து கிளைம் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ப்ரீமியம் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. அடுத்து அவங்க சொல்கிற ஹாஸ்பிட்டலில் மட்டும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி பாலிசி எடுக்கிறீங்கன்னா ப்ரீமியம் வந்து குறையும். டயர் நெட்வொர்க் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் எடுத்திங்கன்னா ப்ரீமியம் வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் அந்த நெட்வொர்க்கை தாண்டி வேறு ஹாஸ்பிட்டல் போகிறீங்கன்னா கோ பேமெண்ட் வரும். அடுத்து லாக் the clock, நீங்கள் பாலிசி எடுக்கும்போது உங்களோட ஏஜ் என்னவோ கிளைம் பண்ணுற வரைக்கும் அந்த ஏஜை வச்சு தான் உங்களுக்கு ப்ரீமியம் வந்து இருக்கும். ஏஜ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறக்காக ப்ரீமியம் வந்து ஏற்ற மாட்டாங்க. ஆனால் பொதுவாக வந்து பாலிசி ஓவரால் ப்ரீமியம் ரைஸ் பண்ணும்போது உங்களுக்கும் ஏறும். ஆனால் ஏஜுக்காக மாறாது. அதுதான் விஷயம்.
அடுத்து டாடா medicare செலக்டை பொறுத்த வரைக்கும் இவங்களும் வந்து வேல்யூபிள் சர்வீஸ் ப்ரொவைடர் நெட்வொர்க், அந்த ஹாஸ்பிட்டல் மட்டும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி நம்ம ஆப்ஷன் செலக்ட் பண்ணால் ப்ரீமியம் வந்து கம்மி பண்ணிக்க முடியும். டிடெக்டபிள் மூலமாக ப்ரீமியம் கம்மி பண்ணிக்க முடியும். ஒரு முறை வந்து எவ்வளோ தொகைனாலும் கிளைம் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி இயர்லி அக்சஸ், இப்போ 3 வருஷம் பாலிசி எடுக்கிறோம் அப்படின்னா 3 வருஷத்துக்கு உண்டான மொத்த காப்பீடு தொகை 10 லட்ச ரூபா ஒரு வருஷம்னா 3 வருஷத்துக்கு வந்து 30 லட்ச ரூபா இருக்குல்ல, அந்த 30 லட்ச ரூபா வந்து ஒரே டைம் வந்து எப்போனாலும் கிளைம் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் வெளி நோயாளி கவர் கொடுக்குறாங்க. அப்புறம் பெண்களுக்கான செக்கப் அதுக்கான கவரேஜ், அடுத்து மனநலம், அடுத்து கேன்சர் பெனிஃபிட், கேன்சர் வந்துச்சு அப்படின்னா லம்சம் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்து விபத்து காப்பீடு, அதே மாதிரி விபத்து வந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா கவரேஜ் தர மாதிரி additional cover for accidental rider அந்த பெனிஃபிட் வந்து தராங்க. அடுத்து மணிப்பாலை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டலில் மட்டும் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் ப்ரீமியம் டிஸ்கவுண்ட். அடுத்து கிரிட்டிக்கல் இல்னஸ் வந்துருச்சு அப்படின்னா ப்ரீமியம் வெய்வர் பண்ணிடுவாங்க நெக்ஸ்ட் இயருக்கு. ஸோ இந்த மாதிரி பெனிஃபிட்லாம் வந்து தராங்க. அடுத்து வந்து ப்ரீமியம் எவ்வளோ வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். 70 வயசு ஹஸ்பண்டு, 66 வயசு ஒய்ஃபு. ஸோ அவங்களுக்கான ப்ரீமியம் வந்து பார்க்கலாம். ஐசிஐசிஐ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ப்ரீமியம் வந்து 56,000 ரூபா வருது. Day1 கவரேஜோடு எடுக்கிறீங்க அப்படின்னா 65,800 ரூவா வருது. Day1 coverage அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து ABCD, asthma, pressure, cholesterol, இதுக்கு வந்து Day1 coverage வந்து பெற்றுக்க முடியும். நிவாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 71,800 ரூவா வருது. Day1 கவரேஜோடு எடுக்கிறீங்க அப்படின்னா அது 93,000 ரூபா வருது. மணிப்பாலை பொறுத்த வரைக்கும் அதே தான் 66,000 ரூபா. Day1 coverage, அதாவது 90 டேஸில் கவரேஜ் எடுக்கிற மாதிரி இருந்தால் 75,000 வருது. டாடா மெடிக்கேரை பொறுத்த வரைக்கும் ப்ரீமியம் வந்து 65,000 ரூபா வருது. Day1 கவரேஜோட போகிறீங்க அப்படின்னா 96,000 ரூபா வருது. உங்கள் கருத்துக்கள் ஆலோசனை வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காப்பீடு இருக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.